நாட்களாக தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தில் இருக்கு. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நேற்று வந்து நம்முடைய உதகமண்டலம், ஊட்டி, எல்லா இடத்திலும் கூட தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்று நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய கோவை பாராளுமன்ற தொகுதியில பெண்கள் பேரணியில பங்கேற்றிருக்கிறார். மதிப்புக்குரிய அக்கா வானதி சீனிவாசன், தேசிய மகளிர் அணி பாரதிய ஜனதா கட்சி தலைவி, தெற்கு சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏ உறுப்பினர் அக்கா அவர்கள் தலைமையில இந்த மிகச் சிறப்பான மகளிர் பேரணி, எல்லோரும் கூட எழுச்சியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்கான பேரணி.
மகேஷ் அண்ணா மைக் கிட்ட கொண்டு வாங்க.
குறிப்பாக பயனாளிகள் யாரெல்லாம் பிரதமருடைய திட்டத்துல பயன்பெற்றிருக்கின்றார்களோ பயனாளிகள், கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை அழைத்து ஒரு மிக உற்சாகமான ஒரு பேரணி நம்முடைய கோயம்புத்தூர் மாநகரில் நடந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து அம்மா அவர்கள் நமக்காக டெல்லியிலிருந்து பிரச்சாரத்தை சொல்லியிருக்காங்க, நன்றி தெரிவித்து நேரடியாக அம்மா அவர்களை பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். அப்படியே அப்படியே அப்படியே.
கோவை கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கு பெற்ற ஒரு மிக பிரம்மாண்டமான மகளிர் பேரணியில் எங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய மகளிர் ஆதரவு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற திட்டங்களால் இங்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மகளிருக்கான திட்டங்களை எல்லாம் மத்தியிலே முன்னெடுத்து பிரதமர் மோடி அவர்களுடைய எண்ணத்துக்கேற்ப செயல் வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களுடைய வருகை என்பது இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. வெகு நிச்சயமாக மகளிருடைய ஆதரவு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மற்றும் இங்கு வேட்பாளராக இருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்களுக்கும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த மகளிர் சக்தி தேர்தலிலே நிச்சயமாக எதிரொலிக்கும் என்பது எங்கள் நம்பிக்கை. இப்போது நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் உங்களுடன் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
கேபிள்ண்ணா, கேபிள் யாருண்ணா?
இரு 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 நான் முடிச்சு நான் முடிச்சு ஐசி அங்கே லாக் ஆயிடுச்சு, வராது.
மகளிர் அணி பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிக்கு கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பேரணி மூலமாக மக்களின் ஆதார ஆதரவை கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு பெரிய ஊர்வலமாக கோவை நகரத்துல நடந்த நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் கண்ணார பார்த்தீங்க.
இல்ல இல்ல வருதா? Okay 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 இழுத்துறாதீங்க, பிடிங்க.
நீங்களும் தொடர்ந்து எங்களோட முன்னும் பின்னும் எப்படி இந்த ஊர்வலம் நடக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்தீங்க. இதுக்கு முன்ன பேச பேசின அண்ணாமலை அவர்களும் வானதி அவர்களும் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சாங்க. மோடி ஐயாவுடைய ஒவ்வொரு மக்கள் சேவையை முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒண்ணு ஒண்ணும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேர் முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா இன்னைக்கு காலையில அவினாசியில தனி தொகுதி தொகுதி அவினாசி நீலகிரி தொகுதி, அங்க போய் நான் பெண்களிடையே அவங்களுடைய கருத்தை கேட்டேன். அவங்களே முன்ன வந்து எங்க ஊர்ல இது கிடைச்சிருக்கு, எங்க ஊர்ல பெருவாரியா எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பலவேறு திட்டங்களை பற்றி அவங்களே எடுத்து சொன்னாங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பயனாளிகளே வந்து அங்க நின்னு பேசுறத கேட்கும் போது மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கூட கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறத கேட்டா மோடி ஐயா திட்டம் மாத்திரம் போடல, அதுக்கு வேணுங்கிற பணம் மாத்திரம் கொடுக்கல, ஆனா அதை லாஸ்ட் வரைக்கும் அங்க அங்க பயனாளிகள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்றத கேட்ட போது திட்டம் மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் அதுக்கு கே தேவைப்படுற நிதியை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட அந்தந்த மக்களுக்கு போய் சேருதான்னு அவரு அவரோட மந்த்லி பிரகதி ப்ரோக்ராம் மூலம் பாக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் அளவுல, மாவட்டங்கள் அளவுல கலெக்டரோட பேசி மக்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு கேட்கக்கூடிய அந்த கவலையோட ஒவ்வொரு திட்டத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க பிரதமர். அத இன்னைக்கு கண்ணால பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு தொகுதியில, இன்னொரு தொகுதியில பெண்களோட பேரணியில வரும்போது அவங்க எல்லாரும் கூட அதை பத்தி என்ன ஆனந்தமா உற்சாகமா கை கொலுக்கி அண்ணாமலை அவர்களிடம் வந்து எங்களுக்கு சிக்னேச்சர் போட்டு கொடுங்க, உங்களோட ஆட்டோகிராஃப் கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு அந்த கேண்டிடேட் பிரதமரோட ஐடென்டிஃபை ஆற வரைக்கும் மக்களிடையே ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் கிடைச்சிச்சு. அதனால எனக்கு இன்னைக்கு கோவையில இந்த தொகுதியில இந்த பெரும் ஒரு ஊர்வலத்தின் மூலமாக மக்களுடைய ஒவ்வொரு கடையில இருந்து வெளியில வந்து பார்த்து கை வேவ் பண்ணிட்டு அவங்க சொல்றதுல இருந்து கிளியரா தெரியுது, நல்ல ஒரு பிரதமர், நல்ல ஒரு மாநில தலைவர். அதோட இல்லாம தோழமை கட்சிகள் எல்லாரும் எங்களோட ஒத்துழைச்சு நல்ல ஒரு லோக்சபா எலெக்ஷன் நடக்கும்போது மக்கள் ஆதரவு கிடைக்கும். அண்ணாமலை அவர்கள் பெரும் மெஜாரிட்டியோட ஜெயிச்சு வருவார்ன்ற.